எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நடக்கையினால் ஆதாயம். மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். ஒன்று பேதுரு மூன்று ஒன்று இரண்டு வசனங்கள். அமெரிக்காவின் டெட்ராய்ட் நகரத்தில் ஒரு வேடிக்கையான சம்பவம் நடந்தது. ஒரு மனிதன் திருமண பதிவு அனுமதிக்காக, மேரேஜ் லைசன்ஸ் வாங்குவதற்காக திருமண பதிவாளர் அலுவலகம் வந்தானாம். அந்த படிவங்களை நிரப்பி கொடுக்காமல் போய்விட்டான். பின் பதினோரு வருடம் பொறுத்து மீண்டும் அதே பெண்ணை கூட்டிக் கொண்டு திருமண பதிவு செய்ய வந்தானாம். பதிவாளர் கேட்டாராம், ஏன் பதினோரு வருடம் தாமதித்தீர்கள் என்று. அவன் சொன்னானாம், எங்கள் இருவருக்கும் விண்ணப்ப படிவங்களில் சில விவரங்களை நிரப்புவதில் கருத்தொற்றுமை இல்லை, ஆகவேதான் இவ்வளவு தாமதம் என்று சொன்னார்களாம். அப்படியென்றால் இவரது குடும்ப வாழ்வு எப்படி இருந்திருக்கும்? அதே போல புனித அகஸ்டின் என்பவர் ஆதிகால பரிசுத்தவான்களில் ஒருவர். இவரது தாயார் மோனிகா. மோனிகாவின் சரித்திரத்தை படித்து பார்த்தால் அவரது கணவரான பட்ரீஷியஸ் மிகவும் மூர்க்க குணமுள்ளவராகவும் முரட்டு நபராகவும் காணப்பட்டார். ஆனால் இந்த மோனிகா அம்மையார் மிகுந்த பொறுமையோடு அவர்கள் வாழ்க்கையில் செயல்பட்டனர். ஒரு காலம் தன் கோபக்கார கணவனிடம் சண்டையிட்டதே இல்லையாம். தன் கணவரின் தவறுகளை மற்றவர்களிடம் சொல்லி அவர் புலம்பிக் கொண்டிருக்கவும் இல்லை. அமைதியும் அன்பும் நிறைந்த நடக்கையினால் அவர் தன் கணவனையும் ஆதாயப்படுத்தி கொண்டாராம். ஆம், எனக்கன்பானவர்களே, நமது குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கு நாம் மன்னிப்பின் சிந்தையால் நிறைந்திருக்கும் போது மட்டுமே அது சாத்தியமாகிறது. திருமண நாளன்று பலவிதமான பூக்களை கொண்டு அலங்காரம் செய்கிறார்கள். அந்த பூக்கள் சில நாட்களில் வாடிவிடும். ஆனால் வாழ்க்கை முழுவதும் வாடாமல் நாம் வாழ்வதற்கு நமக்கு மன்னிப்பு என்ற பூ அவசியமாய் இருக்கிறது. இந்த மோனிகா அம்மையாரை போல நாம் அன்போடும் தாழ்மையோடும் மன்னிக்கும் சிந்தையோடும் நமது குடும்பத்தில் நடந்து கொள்வோம் என்றால் நம் குடும்பம் முழுவதையும் கர்த்தருக்கென்று ஆதாயம் செய்ய முடியும். ஒரு பெண்ணின் கையில் தான் ஆண்டவர் அந்த குடும்பத்தின் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் எல்லாரையும் ஆதாயம் செய்ய வேண்டும் என்றால் நாம் நடக்கையினால் அதை ஆதாயம் செய்ய முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, மன்னிக்கும் சிந்தையுள்ள குடும்பத்தை கட்டுகிற பெண்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடக்கையினால் நாங்கள் ஆதாயம் செய்து கொள்வதற்கு இந்த மன்னிக்கும் சிந்தையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும்.
மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.